பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். ஒன்று தனுசு சகிட்டரியஸ். சந்திராஷ்டமம் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். பணி விஷயங்களில் தடைகள், தொழில் மற்றும் பணவரவுக்கான ஒளிமறை சூழ்நிலை உருவாகலாம். தொழில் முனைப்பில் நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையாக செயல்படவும். வாகன பயணங்களில் கவனம். இன்று வாகன பயணங்களில் அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடும். பாதுகாப்பாக இருக்கவும், தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கவும். உறவுகளில் சுமூகமாக நடந்து கொள்ளவும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டுக் கொடுத்தும் அமைதியாகவும் செயல்படுவது நல்லது. இரண்டு மகரம் கேப்ரிகார்ன். குடும்ப ஒற்றுமை குறையலாம், உடல் நலம் பாதிக்கலாம். குடும்ப உறவுகளில் சிறிய பிரச்சினைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. நீண்ட பேச்சுவார்த்தைகள் மூலம் சந்தேகங்களை நீக்கலாம். உடல் நலத்தில் கவனம். வயிற்று சம்பந்தமான சிறிய பிரச்சினைகள் ஏற்படலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். இன்று முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மூன்று கும்பம் ஆக்வரியஸ். செலவுகள் அதிகரிக்கலாம், உறவுகளில் கோளாறு ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகள், நிதியை சரியாக நிர்வகிக்காமல் இருந்தால் செலவுகள் அதிகரிக்கும். பணவசதி பற்றிய கவலைகள் உருவாகலாம். உறவுகளில் மன அழுத்தம், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடன் மனவருத்தம் ஏற்படக்கூடும். அமைதியாக பேசுங்கள். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். இன்று எந்த புதிய முயற்சிக்கும் நேரம் சரியாக இல்லை. இருப்பதை பாதுகாத்து செயல்படுங்கள். நான்கு மீனம் பிசிஸ். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணவரவு தாமதமாகும். உடல் நலம் பாதிக்கலாம். இன்று கவனம் தேவை. குறிப்பாக பொதுவான உடல் சோர்வு, தலைவலி போன்றவை ஏற்படலாம். பணவரவு தாமதமாகும். வருவாய் தொடர்பான விஷயங்களில் தாமதம் ஏற்படலாம். இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. தொழிலில் சிக்கல்கள், வேலை மற்றும் தொழிலில் எதிர்பாராத தடைகள் இருக்கலாம். இது தற்காலிகமானது, ஆனால் பொறுமையாக செயல்படுவது சிறந்தது.